தமிழ்நாடு அமைச்சர் P T R Palanivel Thiagarajan Indian Express ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். அந்த கட்டுரை இன்னைக்கு வட இந்தியா முழுக்க ஒரு மிகப்பெரிய விவாதமா மாறிடுச்சு. இந்த கட்டுரையை மையமாக வச்சு இந்தியாவினுடைய துணை குடியரசுத் தலைவர் உச்சநீதிமன்றத்துக்கு எதிராகவே சில விஷயங்களை பேசி வசமா இப்ப மாட்டிருக்கிறார். இன்னும் வெளிப்படையா சொல்ல போனா P T R Palanivel Thiagarajan கொளுத்தி போட்டிருக்கிறாரு. வட இந்தியா முழுக்க எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இதுக்கு பதில் சொல்ல முடியாம பாஜக ஆர் எஸ் எஸ் காரங்க ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. P T R Palanivel Thiagarajan ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்தியன் எக்ஸ்பிரஸ் எழுதின கட்டுரையினுடைய சாரம் என்ன, அந்த கட்டுரையில அப்படி என்ன இருக்கு, இந்த கட்டுரை வெளிவந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள ஏன் இந்தியாவினுடைய துணை குடியரசுத் தலைவர் இது மாதிரியான ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறாரு, தமிழ்நாடு குறித்தும் கவர்னர் ரவி குறித்தும் உச்சநீதிமன்ற தீர்ப்பு குறித்தும் வட இந்தியாவில் என்ன விவாதமாக மாறிக்கிட்டு இருக்கு, யாரு எவ்வளவு உயர்ந்தவங்களா இருந்தாலும் சட்டத்துக்கு அப்பாற்பட்டவங்களா இருக்க முடியாது. ஜனநாயகத்துல தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்களால தான் அரசாங்கம் நடத்தப்படணுமே தவிர சம்பிரதாயத்துக்கு நியமிக்கப்பட்டவங்களால அரசாங்கம் நடத்தப்படக்கூடாது அப்படின்னு தமிழ்நாடு முதலமைச்சர் இந்தியாவினுடைய துணை குடியரசுத் தலைவரை பார்த்து எதிர்கேள்வி கேட்டிருக்கிறார். நேத்து இந்தியாவினுடைய துணை குடியரசுத் தலைவர் என்ன சொன்னார், அதுக்கு ஏன் இவ்வளவு காட்டமான ரிப்ளைய நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் கொடுத்திருக்காங்க? உண்மையிலேயே வட இந்தியால தமிழ்நாடு குறித்தும் ஆர் என் ரவி பிரச்சனை குறித்தும் உச்சநீதிமன்ற தீர்ப்பு குறித்தும் R S S Hindutva B J P குழு என்ன பேசிட்டு இருக்காங்க, எப்படி தமிழ்நாடு இதை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கு? வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் Sathyaraj. ரெண்டு நாளைக்கு முன்னாடி தமிழ்நாடுனுடைய அமைச்சர் திரு P T R Palanivel Thiagarajan அவர்கள் இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. அந்த கட்டுரையினுடைய தலைப்பு என்ன அப்படின்னா, with verdict on Governor R N Ravi, Supreme Court gives Indian state and India a victory அப்படிங்கிற வார்த்தையை கொட்டேஷனா பயிற்சி இந்த கட்டுரை வந்து முழுசா எழுதியிருக்கிறாரு. இந்த கட்டுரையை படிச்சு பார்க்கும்போது நமக்கு ரொம்ப புதுசா இருக்கு. நிறைய அரிய தகவல்கள் வந்து இந்த கட்டுரையில வந்திருக்கு. இந்த கட்டுரை குறித்து தான் இன்னைக்கு வட இந்தியாவில் ஒரு மிக முக்கியமான டிஸ்கஷன் மாதிரி இருக்கு. அது ஒரு மிகப்பெரிய வார்த்தை போரா மாறுற அளவுக்கு இந்த கட்டுரையில நிறைய சரக்குகள் இருக்கு. குறிப்பா கடந்த ஒரு வாரமாகவே தமிழ்நாட்டில் இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய டிஸ்கஷனா இருக்கிறது ஹிந்து பத்திரிகையா இருக்கட்டும், இல்லை டைம்ஸ் ஆஃப் இந்தியாவா இருக்கட்டும், எல்லா பத்திரிகையினுடைய நடுப்பக்க கட்டுரைகளா இருக்கட்டும், இல்லை ஸ்க்ரோல் ஒயர் மாதிரியான பத்திரிகைகள், பிரிண்ட் மாதிரியான பத்திரிகைகள் நடக்கிற விவாதங்கள் எதை பத்தி அப்படின்னா, தமிழ்நாடு அரசாங்கம் ஆர் என் ரவி, அதாவது கவர்னருக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் போட்ட வழக்கினுடைய மிகப்பெரிய வெற்றி. பத்து மசோதாக்களை நிறைவேற்றாம அஞ்சு வருஷமா கிடப்புல போட்டு வச்சிருந்தாரு இந்த கவர்னர். இதை பார்த்துட்டு அதிமுக அரசு மாதிரி சும்மா உட்கார்ந்துருக்கல. இந்த அரசு என்ன பண்ணிருக்காங்க, நேரா உச்சநீதிமன்றத்துக்கு போயிட்டாங்க. எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும், நாங்க இத்தனை மசோதாக்களை நிறைவேற்றி அனுப்பிச்சிருக்கோம், எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான மசோதா, எதுக்குமே அவர் கையெழுத்து போட மாட்டேங்கிறாரு. கேட்டா நான் வித்ஹோல்டு பண்ணிட்டேன், நான் வந்து வித்ஹோல்டு பண்ணாலே அது டெட்டு தான், நான் ஒரு விஷயத்தை வந்து செய்யாம பதுக்கி வச்சுட்டேன் அப்படின்னாவே அது வந்து செத்துருச்சு அப்படின்னு எல்லாம் வந்து வெளிப்படையா பேசிட்டு தர்றாரு. அவர் இஷ்டத்துக்கு ஒரு ஆர்எஸ்எஸ் காரராகவே மாறி தான் கவர்னருங்கிற மறந்தையே செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற கோவத்துல உச்சநீதிமன்றத்தை நாடினாங்க. உச்சநீதிமன்றம் தலையிலேயே கொட்டுற மாதிரி ஒரு அருமையான தீர்ப்பு கொடுத்தாங்க. அந்த தீர்ப்பு நமக்கு எல்லாமே தெரியும். இங்க கவர்னர் அப்படிங்கிறவங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய அரசை மதிக்கணும். அதாவது ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய சட்டமன்றத்துக்கு தான் மதிப்பு. அந்த சட்டமன்றத்தை நீங்க மதிச்சு அவங்க கொண்டு வரக்கூடிய தீர்மானங்கள், அவங்க கொண்டு வரக்கூடிய மசோதாக்களை கையெழுத்து போட்டு சட்டமாக்குறது தான் உங்களுடைய வேலை. ரெண்டாவது முறை வந்து ஒரு சட்டம் வந்து நிறைவேற்றப்பட்டு வந்துச்சுன்னா நீங்க கையெழுத்து போடணும், உங்க இஷ்டத்துக்கு நீங்க செயல்பட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாகவே கோர்ட்டே வந்து அந்த பத்து மசோதாவையும் சட்டமா மாத்திட்டாங்க. இது மட்டும் இல்லாம அந்த வெர்டிக்ல, அதாவது அந்த குறிப்பிட்ட வழக்குல உச்சநீதிமன்றம் சொன்ன சில முக்கியமான வார்த்தைகளை மையமா வச்சுதான் PTR Palanivel Thiagarajan வந்து இந்த கட்டுரை எழுதியிருக்காரு. அதுல வந்து எப்படி உச்சநீதிமன்றம் அவங்களுடைய சிறப்பு அதிகாரமான நூத்தி நாற்பத்தி ரெண்டை பயன்படுத்தினாங்க. அந்த நூத்தி நாற்பத்தி ரெண்டை வெறுமனை பயன்படுத்தல, ஒரு மாநில கவர்னரா இருக்கட்டும், இல்ல மத்தியில இருக்கக்கூடிய இந்தியாவினுடைய ஜனாதிபதியா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே எல்லாருமே சட்டத்துக்கு உட்பட்டவங்க அப்படிங்கிற ஒரு பெஞ்ச் மார்க்கை செட் பண்ணியிருக்காங்க இந்த வழக்கு அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாகவே அந்த கட்டுரையில் அவர் மென்ஷன் பண்றாரு. அந்த கட்டுரையில் அவர் மென்ஷன் பண்ணும்போது கவர்னர் குறித்து ரொம்ப வந்து தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்றாரு. அதுல என்ன அவ்வளவு முக்கியமா கவர்னர் பத்தி அவர் சொல்றாரு அப்படின்னா, இப்ப தமிழ்நாடு சட்டமன்றம் வந்து சட்டமன்றத்துல மசோதாக்களை கொண்டு வந்து அதை வந்து பெரும்பான்மையோடு நிறைவேற்றி கவர்னருக்கு கையெழுத்த ஆகிறதுக்காக அனுப்புறாங்க. முதல் தடவை அனுப்பும்போது அவர் கையெழுத்து போடலை, அப்படியே வித் ஹோல்டு பண்றாரு. உடனே நம்ம உச்சநீதிமன்றத்துக்கு போறோம். யாரு? தமிழ்நாடு அரசாங்கம் உச்சநீதிமன்றத்துக்கு போகும்போது இந்த கவர்னர் என்ன பண்றாரு, இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள, அதாவது தீர்ப்பு வர்றதுக்கு சில மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த மசோதாக்களை திருப்பி அனுப்புறாரு. ஆனா ரெண்டு வருஷமா கிடப்புல வச்சிருந்தாரு. கோர்ட்ல இந்த விஷயம் பேச வருது, உச்சநீதிமன்றத்தை விசாரிக்க போறாங்கன்னு தெரிஞ்ச உடனே சில மணி நேரத்துக்கு முன்னாடி உடனே அதை வந்து நான் வந்து திருப்பி அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி அந்த மசோதா எல்லாத்தையும் திருப்பி அனுப்பிச்சார். ரெண்டாவது திருப்பியும் சிறப்பு கூட்டங்களை கூட்டி தமிழ்நாடு அரசாங்கம் உடனே அந்த தீர்மானங்களை, அந்த மசோதாக்களை வந்து நிறைவேற்றி மறுபடியும் கவர்னருக்கு அனுப்பிச்சாங்க. கவர்னர் அதை கிடப்பில் போட்டாரு. கிடப்பில் போட்டுட்டு இந்த வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போகுது. உச்சநீதிமன்றத்துக்கு போகும்போது இவர் உச்சநீதிமன்றத்தில், இவர்னா யாரை சொல்றாங்க, கவர்னர், கவர்னருடைய ஆட்கள் உச்சநீதிமன்றத்தில் வந்து என்ன கதை சொல்றாங்க அப்படின்னா, இல்ல இல்ல நாங்க அனுப்பிச்சது டூப்ளிகேட் காப்பி, இந்த மசோதாக்களுடைய ஒரிஜினல் காப்பி இன்னும் கவர்னர் மாளிகையில தான் இருக்கு, இவங்க எப்படி வந்து ஒரு டூப்ளிகேட் காப்பி வச்சுக்கிட்டு இவங்க வந்து சட்டமன்றத்தில் வந்து மசோதாவை வந்து தாக்கல் பண்றாங்க, இது வந்து தவறானது அப்படின்னு சொல்லி ரொம்ப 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 அற்பத்தனமான, ரொம்ப குழந்தைத்தனமான, ரொம்ப சின்னத்தனமான ஒரு விஷயத்த உச்சநீதிமன்றத்தில் வந்து சொல்லி திட்டு வாங்கிட்டாங்க. இதை குறிப்பிட்டு வெளிப்படையாகவே PTR Palanivel Thiagarajan என்ன சொல்றாரு அப்படின்னா, இது மாதிரியான ஒரு அற்பத்தனமான விஷயங்களை சட்டம் குறித்து எந்த விதமான அடிப்படையான புரிதலுமே இல்லாம டூப்ளிகேட் காப்பி, நகல் காப்பி, ஜெராக்ஸ் காப்பி, அந்த காப்பி, இந்த காப்பி, ஃபில்டர் காப்பி அப்படின்னு உச்சநீதிமன்றத்தில் போய் தேவையில்லாம அசிங்கப்பட்டு வந்து நிற்கிறாங்க. அப்ப இவங்களுடைய நோக்கம் என்னவாக இருக்குது? முழுக்க முழுக்க ஒரு பொலிட்டிக்கல் அஜெண்டாவா தான் இருக்கு. இப்ப இந்த பல்கலைக்கழகத்துக்காக கொண்டு வந்தப்பட்ட சட்டங்கள், அதை நிறைவேற்றினா யாருக்கு பிரயோஜனம்? தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு பிரயோஜனம். தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு பிரயோஜனமான விஷயத்தை செய்யாம அதை இழுத்தடிச்சிட்டு, அதை ஏன் இழுத்தடிச்சோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு மொக்கையான காரணத்தை, ரொம்ப வன்மமான ஒரு காரணத்தை போய் உச்சநீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்க. இது குறித்து நாம ரொம்ப கன்சிடர் பண்ணணும். எதுக்காக அப்படின்னா, கவர்னர் மாளிகை அப்படிங்கிறது என்னவாக செயல்படுது? ஒரு பக்கம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் இருக்காங்க, பீப்புள்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ். நான் ஓட்டு போட்டு என்னை யார் ஆட்சி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக M L A, M P, minister, chief மினிஸ்டரை நாம தேர்ந்தெடுக்கிறோம். தமிழ்நாட்டு மக்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கத்தை தேர்ந்தெடுத்திருக்காங்க.
இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கமும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள்ல மெஜாரிட்டியா ஜெயிச்சு ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. அப்போ தமிழ்நாட்டு மக்கள் சார்பாக ஒரு மசோதாவை சட்டமாக்கக்கூடிய எல்லா அதிகாரமும் அவங்களுக்கு இருக்கு. இது ஜனநாயகம். இதுக்கு பேர் தான் தேர்தல் ஜனநாயகம், பார்லிமெண்டரி டெமோக்ரஸி. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு தான் சுப்ரீம் பவர். அப்ப அந்த பவரை பயன்படுத்தி அதுதான் ஜனநாயகம்னு நம்ம ஒரு சட்டத்தை கொண்டு வர்றோம். டெல்லியிலிருந்து மக்களால தேர்ந்தெடுக்கப்படாம சும்மா ஒரு கையெழுத்து நூடாக, நீங்க நேற்று வரைக்கும் என்ன வேலை பார்த்தீங்க? நான் ஐபிஎஸ் அசாமில் இருந்தேன், ஓகே ரைட்டு, நாளைக்கு நீ தமிழ்நாடு கவர்னர் அப்போ நீங்க என்ன பண்ணிருந்தீங்க? நான் அந்த காலேஜில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன், சரி ஓகே ரைட், நீ வந்து கேரளா கவர்னர் அப்போ நீங்க என்ன பண்ணிருந்தீங்க? நான் அங்க அந்த வேலை பார்த்துட்டு இருந்தேன், நான் இந்த வேலை பார்த்துட்டு இருந்தேன், சரி இந்த மாநிலத்து கவர்னர் அப்போ அப்படின்னு வெறுமன வெறும் கையெழுத்தை போட்டு கவர்னர் ஆக்குன நியமன உறுப்பினர்கள் இருக்காங்க இல்லையா? இந்த நியமன உறுப்பினர்கள் வந்து உட்கார்ந்துகிட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனநாயக சக்திகளா இருக்கக்கூடிய ஆளும் கட்சி கொண்டு வரக்கூடிய சட்டத்தை தடுக்கிறது எவ்வளவு தவறானது, இதுக்கு பின்னால் எவ்வளவு பொலிட்டிக்கல் அஜெண்டாக்கள் ஒளிஞ்சிருக்கு அப்படிங்கிறத மிக தெளிவாக அந்த கட்டுரையில வந்து அவர் வெளிப்படுத்தியிருக்கார். அவர் சொன்ன மிக முக்கியமான நாலு பாயிண்ட்ல ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் இதுதான். இது மட்டும் இல்லாம வெளிப்படையாகவே PTR பழனிவேல் தியாகராஜன் என்ன சொல்றாரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபதுலேயே சில மசோதாக்கள் கொண்டு வரப்பட்டுச்சு. அந்த மசோதாக்களை வந்து அஞ்சு வருஷம் கிட்டத்தட்ட இதை நிறைவேற்றாமே இவங்க ஹோல்டு பண்ணி வச்சிருந்திருக்காங்க. உண்மையிலேயே வந்து ஒரு மசோதா அஞ்சு வருஷம் வந்து ஹோல்டு பண்ண முடியுமா? ஒரு சட்டம் எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கும்போது அது எவ்வளவு விரைவாக அதை சட்டமாக்குறது அப்படிங்கிறது தான் ஒரு ஜனநாயகத்தினுடைய பிரைமரியான கடமையா இருக்கு. நாம வந்து ஒரு ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு போறோம், இல்லை ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கு போறோம், ஒரு ஃபைலை கொடுக்குறோம், இது முடியுமா முடியாதா, எவ்வளவு சீக்கிரம் சொல்லுங்க அப்படிங்கிறது தான் ஒரு குடிமகனுடைய ஏக்கமா இருக்கு. ஆனா அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இருபது வருஷம் அது கிடப்பில் போடும்போது ஒரு குடிமகன் எவ்வளவு கோவப்படுவான். அதே மாதிரிதான் இந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதியாக முதலமைச்சரும் கேபினெட் அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் நிறைவேற்றிய ஒரு மசோதாவை அப்படியே கிடப்பில் போட்டுட்டு பேசாம வாயே திறக்காம உட்கார்ந்து இருக்கிறது எந்த வகையில் நியாயம்? இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு மசோதா சட்டமாகிறதா கையெழுத்துக்கு வருது அப்படின்னா as soon as possible. நீங்க as soon as possible எதுக்கு கான்ஸ்டிடியூஷன் சொல்றான்? எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் அதுல கையெழுத்து போட்டு அனுப்புன்னு தான் சொல்றான். அது நீங்க ஃபாலோவே பண்றது இல்லை. அப்போ PTR பழனிவேல் சொல்லக்கூடிய முதல் பாயிண்ட் என்ன அப்படின்னா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அதிமுக ஆட்சி காலத்திலேயே பல சட்டங்கள் கொண்டு வரப்பட்டுச்சு. குறிப்பா அந்த சட்டம் உச்சநீதிமன்றத்துக்கு வரும்போது கவர்னருடைய ரியாக்ஷன்ஸ் பார்த்தா நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. அவர் வந்து ஒரு சட்டம் உச்சநீதிமன்ற விவாதத்துக்கு வரும்போது கவர்னர் ரியாக்ட் பண்றது அப்படிங்கிறது எந்த வகையில நியாயம் அப்படிங்கிற கேள்வி முன்வைக்கிறாரு. இது மட்டும் இல்லாம அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு விஷயம் அனுப்பப்படும் போது அதை கையெழுத்தே போடாம அதுக்கு எந்த பதிலுமே சொல்லாம, முடியும் முடியாது, நான் திருப்பி அனுப்புறேன் அனுப்பல, எந்த பதிலுமே சொல்லாம கிடப்புல போடுறது அப்படிங்கிறது ஒரு கவர்னருடைய மாண்புக்கு இழுக்கானது அப்படிங்கிறாரு. நீங்க ஒரு மத்திய அரசாங்கத்தினுடைய பிரதிநிதியா வர்றீங்க, ஒரு ஏஜென்டா வர்றீங்க, நாங்க எங்களுக்கு என்ன வேணும், என்ன இந்த மாநில அரசாங்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அதுக்கு இணக்கமா செயல்படுறதா உங்க வேலையை தவிர ஒரு மாநில அரசாங்கத்துக்கு தடையா இருக்கிறது உங்க வேலை கிடையாது. இது ஒரு கவர்னருடைய மாண்பே கிடையாது அப்படிங்கிறத வெளிப்படையாவே அவர் கட்டுரையில சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயத்த ரொம்ப முக்கியமா PTR பழனிவேல் தியாகராஜன் சொல்றாரு.
இரண்டாவது முறையாக ஒரு மசோதா நிறைவேற்றி அனுப்பப்பட்டாலே அது சட்டமாயிருச்சு அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்றாங்க. ஆனா ரெண்டாவது முறை நிறைவேற்றி வந்ததுக்கு பிறகு நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா அதை ஜனாதிபதிக்கு அனுப்பிச்சு இந்த வழக்கை குழப்புற வேலையை நீங்க பாக்குறீங்க. அதாவது கான்ஸ்டிடியூஷனலா ஒரு ப்ராசஸ் இருக்கு. அரசியலமைப்பு சட்டம் ஒரு மசோதா சட்டமாகிறதுக்கான வழிமுறைகளை சொல்லியிருக்கிறாங்க. நீங்க அதெல்லாம் விட்டு விட்டு ரெண்டாவது முறை கையெழுத்தாய் வந்த உடனே இந்த விஷயம் கோர்ட்டுக்கு வருதுன்னு தெரிஞ்ச உடனே நீங்க எதுக்காக வந்து ஜனாதிபதிக்கு அனுப்பிச்சு எதுக்காக குழப்பங்கள் ஏற்படுத்துறீங்க? அப்ப ஏதோ ஒரு வகையில பாஜக ஆட்சி செய்யாத மாநிலத்தில் இருக்கக்கூடிய நியாயமான கோரிக்கைகளை கூட நிறைவேற்றாம குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்காக இந்த கவர்னர் வேலை செய்யறாரு அப்படிங்கிறத வெளிப்படையாகவே வந்து பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் இந்த கட்டுரையில அவர் சொல்லியிருக்காரு. இந்த கட்டுரையை மையமாக வச்சு பல டிஸ்கஷன் இப்போ வட இந்தியாவில் போயிட்டு இருக்கு. இப்போ வந்து குறிப்பாக இந்த கட்டுரையில இந்த சுப்ரீம் கோர்ட் வந்து நூத்தி நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிற சட்டத்தை பயன்படுத்தி அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு கவர்னராக இருந்தாலும் சரி, குடியரசுத் தலைவராக இருந்தாலும் சரி, எல்லாருமே சட்டத்துக்கு உட்பட்டவர்கள், நீதிக்கு உட்பட்டவர்கள் தான். இவங்க ஒரு மசோதா வரும்போது குறிப்பிட்ட காலத்துக்குள்ள கையெழுத்து போட்டு அனுப்பணும். மூணு மாசம், அதாவது ஒன் மந்த்லேருந்து த்ரீ மந்த்ஸ் வரும்னு சொல்லி வேற வேற கிளாசிஃபிகேஷன்ல கேட்டகரியில் கொடுத்துருக்காங்க. அப்ப ஏதோ ஒரு வகையில ஒரு மசோதா வரும்போது ஒரு மூணு மாசத்திற்குள் அது ஒட்டுமொத்தமாக முடிவெடுக்கப்படணும் அப்படிங்கிறத வெளிப்படையா உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. இதை வரவேற்கத்தக்க விஷயம். ஆனா இதை மையமா வச்சு வட இந்தியாவில குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவினுடைய துணை குடியரசுத் தலைவர் தன்கர் அவர் வந்து வெளிப்படையா பேசுறாரு. அது எப்படி நீங்க வந்து ஜனாதிபதியை வந்து கண்ட்ரோல் பண்ற இடத்துக்கு வந்து நீதித்துறை இருக்கு, கவர்னர் எப்படி வந்து ஒரு நீதித்துறை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம், இப்படியெல்லாம் வந்து பயங்கரமா கேட்கிறாரு. இதுக்கு இன்னைக்கு நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து ரொம்ப தெளிவா ஒரு பதிலை கொடுத்திருக்காரு. அந்த பதிலிருந்தே நம்ம வந்து தன்கர் வந்து பேசுனது எவ்வளவு ஒரு முட்டாள்தனமான விஷயம். ஒரு இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவராக இருக்கிறாரு, ஆனா அவருக்கு வந்து என்ன நடந்திருக்கு, உண்மையிலேயே உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லிருக்கு அப்படிங்கிறது கூட புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு இருக்கிறாரா அப்படிங்கிறத நமக்கு வெளிப்படையா தெரியுது. தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்றாரு, யாரும் எவ்வளவு உயர்ந்தவர்களாக இருந்தாலும் சட்டத்திற்கு அப்பாற்பட்டவர்களாக இருக்க முடியாது. ஜனநாயகத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளால் அரசாங்கம் நடத்தப்பட வேண்டும், சம்பிரதாயத்திற்காக நியமிக்கப்படுபவர்களால் அரசு நடத்தப்படக்கூடாது அப்படின்னு வெளிப்படையா சொல்லியிருக்காரு. அவர் சொன்னது ஒண்ணுமே இல்லைங்க. கவர்னர் யாரு? நீங்க அப்பாயின்ட் பண்ற ஆளு. நீங்க அப்பாயின்ட் பண்ற ஆள் ஒன்றும் அரசாங்கத்தை நடத்தக்கூடாது. மக்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அவங்க தான் அரசாங்கத்தை நடத்தணும். இதுதான் அடிப்படை புரிதல். இந்த அடிப்படை புரிதல் கூட இல்லாம நீங்க எப்படி கவர்னருக்கு எதிராக, நீங்க எப்படி வந்து ஜனாதிபதிக்கு எதிராக உச்சநீதிமன்றம் இப்படி எல்லாம் பேசுது, உச்சநீதிமன்றம் வந்து ஒரு மிகப்பெரிய நியூக்ளியர் குண்டை தூக்கி போட்டிருக்கு அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப வேடிக்கையா இருக்கு. நாம அவங்ககிட்ட வெளிப்படையாவே சொல்லலாம், நீங்க வைஸ் பிரசிடென்டா இருக்கலாம், நீங்க பிரசிடென்டா இருக்கலாம், கவர்னரா இருக்கலாம், நீங்க வைஸ் பிரசிடென்ட் எப்படி ஆனீங்க? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு நாங்கெல்லாம் ஓட்டு போட்டா நீங்க ஆனீங்க கிடையாது. அது ஒரு பிரதிநிதித்துவ போஸ்ட், உங்களை அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இவர் ஆர் என் ரவி தமிழ்நாடு கவர்னராக வந்திருக்காரு. தமிழ்நாட்டில் கூடிய மக்கள் தமிழர்கள்லாம் சேர்ந்து ஓட்டு போட்டு அவர் ஆர் என் ரவி கவர்னர் ஆக்கணும் கிடையாது. டெல்லி அனுப்பிச்சுடுச்சு இங்கே வந்து உட்கார்ந்துருக்கிறார். ஜனநாயகம்ங்கிற வார்த்தைக்கான அர்த்தம் என்னன்னா, மக்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறார்களோ அவர்கள்தான் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும், அரசாங்கத்தை நடத்தணும். இப்போ ஒரு ஒரு சாதாரண கிராமம் இருக்கு அப்படின்னா அந்த கிராமத்துல அந்த கிராமத்தினுடைய பஞ்சாயத்து போர்டு தலைவராக யாரு வரணும் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள் ஓட்டு போட்டு தான் பஞ்சாயத்து தலைவராக வரணும். திடீர்னு மெட்ராஸ்ல ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே உட்காந்துட்டு சென்னையில் உட்காந்துட்டு ஒரு நாடாளுமன்றத்தில் சட்டமன்றத்தில் உட்காந்துக்கிட்டு ஒரு முதலமைச்சரோ இல்லை அமைச்சரோ இந்த கிராமத்துக்கு நாளையிலிருந்து இவர் தான் தலைவர் அப்படின்னு நியமிக்க முடியுமா? சட்டம் அதை ஏற்றுக்குமா? ஏற்றுக்காது. அப்படி செய்யவே முடியாது. அப்படி செஞ்சா தப்பு அப்படின்னு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு குக் கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண எளிய மனிதனுக்கு கூட தெரியும். ஆனால் இப்படி இருக்கும்போது இந்தியாவினுடைய துணை குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடிய தன்கர் எப்படி வந்து கவர்னருக்காகவும் ஜனாதிபதிக்காகவும் இந்த விஷயத்தை வந்து வரிஞ்சு கட்டிட்டு பேசுறாங்க அப்படின்னு நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. அப்போ தமிழ்நாடு உச்சநீதிமன்றத்துக்கு போய் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. எதுல அப்படின்னா கவர்னர் இது மாதிரியான சட்டங்களை ஹோல்டு பண்ணி வைக்கிறது, இது மாதிரி வந்து மசோதாக்களை கையெழுத்து போடாமல் இழுத்தடிக்கிறது வந்து ஒரு கால வரைவுக்கு உட்படுத்தணும், அவங்களுக்கு அதிகாரம் கிடையாது, சட்டமன்றத்துக்கு அதிகாரம் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தியிருக்காங்க. இந்த உறுதிப்படுத்தின விஷயத்தை PTR கட்டுரை எழுதுறாரு. இது PTR மட்டும் எழுதல, கடந்த ரெண்டு நாளா பார்த்தீங்க அப்படின்னா அது Times of India, Hindu paper, Wire, Scroll எல்லா பத்திரிகையிலையும் இது குறித்து ஒரு மிகப்பெரிய விவாதமாக வந்துகிட்டு இருக்கு. இந்த விவாதத்தை பொறுத்து கொள்ள முடியாத வட இந்தியா, இதை விவாதத்தை பொறுத்து கொள்ள முடியாத ஆர்எஸ்எஸ், பாஜக, அதுல அறிவாளின்னு சொல்லிட்டு சட்டை பேண்டை மாட்டி தெரியக்கூடிய ஒரு நாலு குரூப் இருக்கு பார்த்தீங்களா. இந்த குரூப்புகள் என்ன பண்ணுது அப்படின்னா பயங்கரமா பேசுறாங்க. அதனுடைய உச்சபட்சமான விஷயம் இந்தியாவினுடைய துணை குடியரசுத் தலைவரே பேச ஆரம்பிச்சிட்டார். அப்போ இங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட டெமோக்ரஸிக்கு ஒரு மதிப்பு வேணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்றது இவங்கள மாதிரி ஆட்களுக்கு ஏன் பதட்டத்தை ஏற்படுத்துது? ஏன்னா இவங்க ஒருபோதும் ஜனநாயகத்தை விரும்பாத ஒரு ஆட்கள். இந்தியா அப்படிங்கிறத ஒற்றை இந்தியாவாக மாத்தி உச்சநீதிமன்றத்துக்கே பவர் எல்லாம் பண்ணணும் இவங்க நினைக்கிறாங்க. நேற்று கூட தன்கர் அதை பத்தி பேசுறாரு. உச்சநீதிமன்றத்தின் நீதிபதிகளை நியமிக்கிறதுக்கு கமிஷன் கொண்டு வரணும் அப்படிங்கிறாரு. ஏற்கனவே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அடுத்த உச்சநீதிமன்ற நீதிபதி யாரு, ஹைகோர்ட்டோட நீதிபதி யாருன்னு நியமிக்கிறதுக்காக அவங்க ஒரு கொலீஜியம் வச்சிருக்காங்க. அந்த கொலீஜியம் சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கொலீஜியம் சிஸ்டத்தை ஒட்டுமொத்தமா உடைச்சு நொறுக்கி ஒண்ணு இல்லாம பண்ணிட்டு முழுக்க முழுக்க நீதித்துறை, நீதிமன்றம், அது ஹைகோர்ட்ல இருந்து டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல இருந்து உச்ச நீதிமன்றம் வரைக்கும் எல்லாத்தையும் கொண்டு வந்து அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் வைக்கணும் அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. இது மிகப்பெரிய ஆபத்தானது. இந்திய ஜனநாயகம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்றமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய நீதித்துறை அப்படிங்கிறது மிக முக்கியமானது. நீதித்துறை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியமானதோ அதே மாதிரி அளவுக்கு பாராளுமன்றம் முக்கியமானது. பாராளுமன்றம் கொண்டு வரக்கூடிய சட்டங்கள், பாராளுமன்றம் கொண்டு வரக்கூடிய சட்ட திருத்தங்கள் சரியானதா தப்பானதா, கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிரானதா, அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படையை மீறுதா இல்லையா, மக்களுக்கு விரோதமான இல்லையா அப்படிங்கிறத முடிவெடுக்கக்கூடிய இடத்துல இந்தியாவினுடைய நீதித்துறைக்கு இடம் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது ரெண்டும் தனித்தனி பாடியா இருக்கும்போது இந்தியாவினுடைய நீதித்துறையை பாராளுமன்றத்திற்கு கீழே கொண்டு வர்றதுக்கான முயற்சியை இந்த மோடி அரசாங்கம் பார்க்கறாங்க. அதை தாண்டி இன்னைக்கு உச்சநீதிமன்றம் ஒரு மிகச்சிறந்த தீர்ப்பு கொடுத்த உடனே இவங்கள மாதிரி ஆட்கள் பதறாங்க. குறிப்பாக தமிழ்நாடு மினிஸ்டர் மாதிரியான ஆட்களை வந்து எழுதக்கூடிய கட்டுரையை பார்த்து வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் கும்பல்லாம் பதட்டம் அடையுது. என்ன இவங்க இப்படியெல்லாம் பண்றாங்க, உச்சநீதிமன்றத்துக்கு போறாங்க, இப்படிலாம் கட்டுரை எழுதி ஒரு மிகப்பெரிய விவாதமா மாத்துறாங்க அப்படிங்கிறாங்க. ஏன் இந்த கட்டுரையெல்லாம் கண்டு பயப்படுறாங்க அப்படின்னா, வட இந்தியாவில் PTR Palanivel Thiagarajan மாதிரியான ஆட்களுடைய கட்டுரைகள், பேச்சுக்கள், அவங்க எடுத்து வைக்கக்கூடிய வாதங்களும் நியாயங்களும் அங்க இருக்கக்கூடிய பாஜக காரங்களாலே ஏற்றுக்கொள்ளப்படுது. பாஜக காரன் ஆமா அவர் சொல்றது கரெக்டு தானே, அவன் சரியா தானே பேசுறாரு அப்படின்னு எல்லாத்தையும் நினைக்க வைக்குது. இதைத்தான் பாசிச சக்திகள், பாஜக சக்திகள் மிகப்பெரிய அச்சுறுத்தலா பார்க்கறாங்க. அதனாலதான் PTR எழுதின கட்டுரை இன்னைக்கு வட இந்தியா முழுக்க ஒரு மிகப்பெரிய விவாதமாக, ஒரு விவாத பொருளாக, ஒரு நல்ல விடயமாக மாறி இருக்கிறது.